நேர்களே, புலம்பெயர் தமிழர் மாநாடு மொரீஷியஸில் நேற்று இரவு கோலாகலமாக தொடங்கியது. உலகம் முழுவதும் இருந்து வந்திருந்த ஏராளமான தமிழர்கள் முதல் நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். ரோஸ் ஹில்ஸ் என்ற இடத்தில் தமிழர்களின் நினைவு தூண்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு மாநாட்டு கொடியும் ஏற்றப்பட்டது. மலேசியா நாட்டின் டினாங் மாகாணத்தின் துணை முதலமைச்சர் ramasamy உள்ளிட்டோர் கலந்து கொண்ட மாநாட்டின் முதல் நாள் செய்தி தொகுப்பை மொரீஷியஸில் இருந்து அளிக்கிறார் செய்தி தலைமையாளர் சீனு விஜயரங்கம்.
நேயர்களே, மொரீஷியஸில் நடைபெறும் புலம்பெயர் தமிழர் மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சி கோலாகலமாகவும் உணர்ச்சி பெருக்கோடும் அற்புதமாகவும் தொடங்கியிருக்கிறது. இந்த இடம் rose hill என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடம், mauritius நாட்டின் முக்கியமானதொரு இடம். அதுவும் தமிழர்களுக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடம். எனது பின்னணியில் இருக்கின்றது சிலம்பு. சிலம்பு என்பது தமிழ் மக்கள், தமிழ் மூதாதையர்கள் 250 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் முதன் முதலாக கால் பதித்து செட்டில் ஆனதை, இந்த மண்ணின் மைந்தரலாக தன்னை இந்த mauritius நாட்டின் குடியேறிகளாக தம்மை மாற்றிக்கொண்டதின் நினைவு சின்னமாக இந்த சிலம்பு என்ற இந்த நினைவு தூண் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில்தான் அதாவது தமிழ் மக்கள் குடியேறியதை நினைவு கூறும் விதமாக இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சியான இந்த சிலம்புக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவது. அதன் பின்னணியில் இருப்பது தமிழ் ஈழம். ஈழத்தில் உயிர் நீத்த போராளிகளுக்காகவும் தமிழீழ மக்களுக்கு நினைவு, அவர்களின் துயரத்தை, அவர்களின் மறைவை, அவர்களின் இழப்பை, அவர்கள் இழப்புக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மொரீஷிய தமிழ் மக்களின் கூட்டமைப்பு, மொரீஷிய தமிழ் கோவில்களின் கூட்டமைப்பினர் அமைத்திருக்கின்ற அந்த தமிழீழம் கல்வெட்டும் பின்னணியில் இருக்கிறது. ஆக தமிழ் மொரீஷிய நாட்டில் தமிழர்களின் மிக முக்கியமான இடமாக, மறக்க முடியாத இடமாக கருதப்படும் இந்த இடத்தில் மாநாட்டை தொடங்க வேண்டும் என்று நினைத்துத்தான் மொரீஷிய தமிழர்கள் இதை தொடங்கியிருக்கிறார்கள். மாநாட்டின் இந்த இருபெரும் நினைவு சின்னங்களின் பின்னணியில் முதல் இந்த இரு நினைவு சின்னங்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு உலகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த தமிழ் பெருமக்கள், தமிழ் மூதாதையர்கள், தமிழ் பெருந்தகைகள் இரு நினைவு சின்னங்களுக்கும் மலரஞ்சலி செலுத்திவிட்டு, மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி நினைவு கூர்ந்துவிட்டு இந்த கொடியேற்றல் நிகழ்ச்சி மாநாட்டின் தொடக்க நிகழ்ச்சியாக இந்த mauritius தமிழ் கோவில்கள் கூட்டமைப்பின் கொடியை ஏற்றி வைத்து முறைப்படி மாநாட்டை தொடங்கியிருக்கிறார்கள். வந்திருந்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள் என்று பார்த்தால் மலேசிய நாட்டின் பினாங் மாகாணத்தின் துணை முதலமைச்சர் திரு ramasamy, ஒரு மூத்த முன்னோடி, உலகம் முழுவதிலும் இருக்க தமிழ் சமுதாயத்தின் அழிக்க முடியாத, மறைக்க முடியாத, மறுக்க முடியாத அடையாளம் அவர். அவர் வந்திருந்தார் முக்கிய விருந்தினராக. இந்த rose hill நகரத்தின், mauritius நகரத்தின் மேயரான ஆப்பிரிக்க இனத்தைச் சேர்ந்த ஒரு அற்புத சகோதரர் அவரும் வந்திருந்தார். அவரும் முறைப்படி மாநாட்டில் தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதுபோல பல பெருந்தகைகள், பல முன்னோடிகள் வந்திருந்து இந்த மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சியான இந்த சிலம்புக்கு அஞ்சலி செலுத்தி, தமிழீழ நினைவு தூணுக்கு அஞ்சலி செலுத்தி முறைப்படி கொடியை ஏற்றி வெற்றி முதல் நாள் நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது.
First Tamil speaking Indian. Mr. D. Pillay, Vice President of Solidarity Group for Peace in Sri Lanka, South Africa.
அதாவது மாநாட்டின் இரண்டாம் நாளும் மூன்றாம் நாளும் தான் பல்வேறு தமிழறிஞர்களின் உலகம் முழுவதிலும் இருந்து வந்திருக்கின்ற ஆய்வாளர்களின் கருத்துரைகளும் அவர்களது கட்டுரைகளும் அவர்களது பதிவுகளும் பதிய போகின்றன. ஆக முதல் நாள் நிகழ்ச்சி முறைப்படி மாநாட்டின் தொடக்கம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இதற்கான இந்த முதல் நாள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தபோது பார்த்தால் தமிழ் கலாச்சாரங்களின் அடையாளங்களான தமிழ் பாடல்கள் முறைப்படி ஒலிக்கப்பட்டன. தமிழ் தாய் வாழ்த்தான நீராரும் கடல் உடுத்த முதலில் mauritius நாட்டு தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டது. அடுத்தது நீராரும் கடல் உடுத்த என்ற நமது தமிழ்தாய் பாட்டு ஒலிக்கப்பட்டது. இவை முறைப்படி ஒலிக்கப்பட்டது. இதற்கு பிறகு தமிழகத்தின் அடையாளமான தவில் வாசிக்கப்பட்டது, நாதஸ்வரம் வாசிக்கப்பட்டது. தமிழ் பாடல்களை மொரீஷிய தமிழர்கள் ஒன்றிணைந்து மிக அழகாக பாடினார்கள். ஆக தமிழனின் அடையாளம், தமிழ் மொழியின் அடையாளம் இங்கு முதல் மாநாட்டிலே ஒலித்தது. இந்த மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சிகளை பார்த்தால் இந்த மாநாடு எப்படி இருக்க போகும், அடுத்தடுத்த 2 நாட்களில் மாநாடு எப்படி இருக்க போகிறது, தமிழனின் அடையாளம், தமிழ் பாரம்பரியத்தின் சின்னங்கள் எப்படி இருக்க போகிறது என்பது ஒரு முன்னோட்டமாக மிக அழுத்தம் திருத்தமான பதிவுகளை ஏற்படுத்தி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சத்தியம் செய்திகளுக்காக mauritius நாட்டின் rose hill பகுதியிலிருந்து சீனு விஜயரங்கம், என்னுடன் டேவிட் மற்றும் விக்ரம்.